பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் எங்களை மேன்மையாக வைத்த இரக்கத்திலும் உருக்கத்திலும் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஏறெடுக்கும் இந்த ஜெபத்தை கேட்பவர்களோடும் இணைந்து ஜெபிப்பவர்களோடும் உமது கிருபை இருப்பதற்காய் இந்த வேளையில் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்றைய நாளின் சம்பவங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் உம்முடைய கரிசனையான அரவணைப்பிற்காகவும் வழிநடத்துதலுக்காகவும் எங்கள் அளவிட முடியாத நன்றிகளை உம்முடைய பாதப்படியில் படைக்கிறோம். நீ மகத்துவமானவர், ஆச்சரியமானவர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு வினாடிகளிலும் உணர்ந்தோம். நொடி பொழுதின் விபத்துகளிலிருந்து காத்து கொண்டீர். கைவிட்டு போக இருந்த காரியங்களை அற்புத விதமாக கைகூடச் செய்தீர். நீண்ட நாட்களாகவும் நீண்ட வருடங்களாகவும் நாங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களை கிடைக்க பண்ணினீர். எங்கள் சுகவீனமான சரீரத்தில் பலனை கொடுத்தீர். உம்முடைய ஆலயமாகிய எங்கள் சரீரத்தை பாதுகாக்கும்படியான கவனத்தை கொடுத்தீர். நாங்கள் ஜெபிக்கும்படியாகவும் வேதத்தை வாசிக்கும்படியாகவும் உணர்வுள்ளவர்களாகவும் உயிருள்ளவர்களாகவும் உமது சமூகத்தில் நிற்கும்படி செய்தீர். எங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவர் மேலும் உமது கரம் இருந்து பாதுகாத்து கொண்டது அப்பா. இரவெல்லாம் எங்களோடு இருந்து இந்த காலையில் ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியான கிருபையை தந்தீர். உமது இரக்கத்தின் தயவோடு இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்தீர். நீரே ஆசீர்வதித்து எங்களை அனைவரையும் உம்முடைய பரிசுத்த வழியிலே நடத்தும், உம்மோடே அழைத்துச் செல்லும். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி அப்பா. ஆமேன், ஆமேன்.